கடைசி பத்து ஆரம்பிக்குது. நிறைய மக்கள் ஏத்திக்காஃப் இருப்பதை முடிவு பண்ணுங்க. பத்து நாளுமே ஏத்திக்காஃப் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை வாலிபர்கள், நடுத்தர மக்கள் எல்லாருமே, சரிங்களா? குறைஞ்சபட்சம் முடியலையா ஒரு மூணு நாள் ஏத்திக்காஃப் இருக்கிறத கடைசியாக உள்ள இருபத்தி ஏழுல இருந்து ஒரு மூணு நாள் ஏத்திக்காஃப் இருக்க முயற்சி செய்யுங்க. அதுவும் முடியலையா குறைஞ்சது ஒரு நாள் ஏத்திக்காஃப் இருங்க. இது எதுவுமே இதெல்லாம் முடியலைங்கிறது நம்மளா வச்சுக்கிறது, இதெல்லாம் வாய்ப்பு இல்லையா? இந்த கடைசி பத்து நாளில் கடைசி பத்து நாளில் காலையில் ஃபஜ்ருக்கு பிறகு இஷ்ராக் வரைக்கும் பள்ளியில் இருங்க, மாலையில் அசருக்கு பிறகு மக்ரிப் வரைக்கும் பள்ளியில் இருந்து மக்ரிபை பள்ளியில் நோன்பு திறந்துட்டு வீட்டுக்கு போங்க. குறைஞ்சபட்சம் கடைசி பத்தில் இதையாவது செய்யுங்க. காலையிலும் மாலையிலும் ஃபஜ்ருக்கு பிறகு அசருக்கு பிறகு பள்ளியில் உட்கார்ந்துருப்போம். இதில் ஏதாவது ஒன்று செய்யுங்க. மற்ற நாட்கள் மாதிரி முதல் ரெண்டு பத்து மாதிரியானதல்ல கடைசி பத்து. ஹதீஸில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடைசி பத்தில் அமல் செய்வதை பற்றி என்ன வருதுன்னா, வரிந்து கட்டுவார்கள். வரிஞ்சு கட்டிட்டு அமல் செய்வாங்க. நம்ம சொல்றோமா இல்லையா, வரிஞ்சு கட்டிட்டு வேலை செய்யறது. மொதல் பத்துகளில் செய்யாத அளவுக்கு ரமலானுடைய கடைசி பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளவு முனைப்போடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இஅ்திகாஃபில் ஈடுபாடு காட்டுவாங்கன்னு ஹதீஸுகளில் வர்றதுனால நாம் என்ன செய்யணும், இந்த கடைசி பத்தில் நிறைய அமல்கள் செய்யணும். இஅ்திகாஃபில் இருக்கிற நேரங்களில் குர்ஆனுடைய துவாக்கள், ஹதீஸுடைய துவாக்கள், அதையெல்லாம் நம்ம என்ன செய்யணும், பாடம் செய்யணும். எனவே ரமலானுடைய இந்த கடைசி பத்தில் தான் லைலத்துல் கத்ரும் இருக்குது. லைலத்துல் கத்ர் இருபத்தி ஏழு என்ற ஒரு கருத்து பெரும்பான்மை கருத்தாக இருந்தாலும் அதிகமான உலமாக்களுடைய கருத்து என்ன, மாறி மாறி வரலாம். கடைசி பத்தில் மாறி மாறி வரலாம், ஒற்றை படையிலும் வரலாம், இரட்டை படையிலும் வரலாம். அதிக நம்பிக்கை, மக்களை நிராசையாக்க கூடாதுங்கிறதுக்காக அதிகமாக நம்பிக்கை வைக்கிறது இன்னென்ன இரவுகள்னு சொன்னாங்க. இப்போ ஏத்திகாஃப் இருந்துட்டார்னா அவருக்கு எப்படியோ லைலத்துல் கத்ர் கிடைச்சி போயிடும். அவர் தூங்கிக்கிட்டே அந்த இரவுல கழிச்சாலும் சரி, ஏன்னா இஷாவை ஜமாத்தோடு தொழுதுட்டார், ஃபஜ்ர ஜமாத்தோடு தொழுதுருவார். இந்த ரெண்டையும் தொழுதுட்டாலே ராத்திரி பூரா பள்ளியில் நின்று தொழுத நன்மை கிடைச்சிருது. எனவே கடைசி பத்து நாட்களை தான் நம்ம பெண்கள் அதிகமாக வீணாக்குறாங்க, தாய்மார்கள் அதிகம் வீணாக்குறாங்க. எனவே அவர்களை வீட்டில் தொழுகைக்கென்று ஒதுக்கப்பட்ட இடத்துல வீட்டில் பெண்களை ஏத்திக்காஃப் இருக்க சொல்லுங்க. பெண்கள் பள்ளிக்கு வர முடியாது. அது சஹாபாக்கள் காலத்திலேயே பள்ளிக்கு பெண்கள் வருவதை தடுத்து நிறுத்தப்பட்டது. அது உம்மத்துக்கு நலவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும்போது பெண்கள் பள்ளிக்கு வந்தாங்கன்னா பெருமானார் இருக்கும்போது எந்த தப்பும் நடக்காது. ஏன்னா வானத்துக்கும் பூமிக்கும் நேரடி கனெக்ஷன். யார் என்ன செஞ்சாலும் தெரிஞ்சிடும். யாராவது ஒரு அந்நிய பெண்ணை பார்த்தா தெரிஞ்சிடும். பெருமானார் கேட்பாங்க, என்ன ஒரு பெண்ணை பார்த்துட்டு வரியான்னு கேட்பாங்க. அதனால தான் இப்னு உமர் சொல்லுவாங்க, என்ன விசுலாசம் இருந்தப்போ வீட்டில் மனைவிட்ட கூட நாங்கள் பார்த்து தான் பேசுவோம். ஏன்னா நாங்கள் பேசுறது அங்கே தெரிஞ்சிடும்.
பெருமானார் இறந்த பிறகுதான் எங்க மனைவிமார்கிட்ட கூட நாங்க கொஞ்சம் குதூகலமா பேச ஆரம்பித்தோங்கிறார். அப்ப அது வஹியுடைய காலம். ஏன்னா இன்னைக்கு சில பேர் பெண்களை பள்ளிக்கு வர்ற விஷயத்துல ஹதீஸ்ல இருக்கு, ஹதீஸ்ல இருக்குது, அது அல்லாஹ்வுடைய தூதர் இருக்கிறாங்க, எந்த தப்பும் நடக்காதங்க. இன்றைய காலம் என்ன அப்படியே அது. அதனாலதான் அவங்க வீட்டில் வீட்டில் தொழுகைக்குன்னு ஒதுக்கப்பட்ட இடத்துல பெண்கள் ஏத்திக்காஃப் இருக்க சொல்லுங்க. தயவு செய்து கடைசி பத்துல வெளியில சுத்தி பொருட்களை வாங்குறதுல சுத்தி அது அதற்கான நாட்கள் அல்ல. அல்லாஹ்வுடைய நரக விடுதலையை பெறுகிற நாள் அது. அல்லாஹ்வுடைய கடைசி பொருத்தத்தை பெறக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் வெளியே சுத்தி அல்லாஹ்வுடைய தண்டனைக்கு ஆளாகாம அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். எனவே கடைசி பத்து இபாதத்திற்குரிய பத்து. இந்த கடைசி பத்து தயவு செய்து வீணாக்க வேண்டாம். இறுதியாக ஒன்றை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு வந்து தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சம்பந்தமான ஒரு வசனத்தை ஓதி நாம சஜிதா செஞ்சோம். திலாவத்துடைய ஒரு சஜிதா செஞ்சா அவருக்கு சொர்க்கம் உறுதின்னு ஹதீஸ்ல வருது. திலாவத்துடைய குர்ஆனுடைய சஜிதாவுடைய ஆயத்தை ஓதி சஜிதா பண்ணா சஜிதா உறுதின்னு வருது. இப்போ தாவூத் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஏதோ ஒரு சின்ன தப்பு நடந்துச்சு, இப்போ அல்லாட்ட வந்து பாவ மன்னிப்பு தேடி சஜிதா செஞ்சாங்க. அல்லாஹ் வந்து ஃபகஃபர்னா லஹு, அவரை நாம மன்னிச்சிட்டோம்னு சொல்றான். இப்போ இந்த இடத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல ஒரு சஹாபி வந்து ஒரு கனவை சொல்றாங்க. அதை மட்டும் சொல்லி முடித்துக் கொள்றேன். ஒரு கனவை சொல்றாங்க ஒரு சஹாபி. சில ரிவாயத்துகள்ல அபூ சயீதுல் ஹுத்ரி என்று வருது. அவங்க வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நான் ஒரு கனவு கண்டேன். கனவுல நான் வந்து சஜிதா செய்கிறேன். கனவுல சஜிதா செய்கிறேன். எனக்கு பக்கத்தில் இருந்த ஒரு மரமும் சஜிதா செய்கிறது. மரமும் சஜிதா செய்யுது. அந்த மரம் ஒரு துவா ஓதுது. அவர் அந்த துவாவுடைய வாக்கியத்தை சொல்றார். அந்த மரம் சொன்ன துவா என்ன? சஜிதாவும் செய்யுது, சஜிதாவில் ஒரு துவாவும் ஓதுது மரம். என்ன துவா ஓதுதுன்னு சொன்னா, அல்லாஹும்ம அக்துபுலி பிஹா இந்தக அஜ்ரா, யா அல்லாஹ், இந்த ஒரு சஜிதாவை கொண்டு எனக்கு ஒரு மகத்தான நன்மையை தருவாயாக. வதா அன்னி பிஹா விஸ்ரா, இந்த சஜிதாவின் பொருட்டில் என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. வஜஅல்ஹா லீ இந்தக துஹ்ரா, இந்த சஜிதாவை என்னுடைய மறுமையின் சேமிப்பாக ஆக்குவாயாக. வ தகப்பல்ஹா மின்னி, இந்த சஜிதாவை என்னிடமிருந்து ஏற்றுக்கொள்வாயாக. கமா தகப்பல்தஹா மின் அப்திக தாவூத், உன்னுடைய அடியார் தாவூதுடைய சஜிதாவை ஏற்றது போல. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் சஜிதா செஞ்சாங்க இல்லையா, அதுக்காண்டி தான் இதை சொன்னேன். அவங்களுடைய சஜிதாவை ஏற்ற மாதிரி என்னுடைய சஜிதாவை ஏற்றுக்கன்னு சொல்லி. இது அவர் கனவுல கண்டது. கனவுல நல்ல விஷயத்தை யாராவது கண்டதா சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை எடுத்துக்குவாங்க. இந்த ஹதீஸை அறிவிக்கிற இப்னு அப்பாஸ் சொல்றாங்க, அவர் சொல்லிட்டு போயிட்டாரு. அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குர்ஆனுடைய ஒரு சஜிதாவுடைய ஆயத்தை ஓதி சஜிதா செய்த போது கனவில் அந்த மரம் எந்த துவாவை சொன்னதாக அவர் அறிவித்தாரோ அந்த துவாவை பெருமானார் ஓதுனாங்க.
அல்லாஹும்ம அக்துப் லி பிஹா இன்தக அஜ்ரா வதா அன்னி பிஹா விஸ்ரா வஜஅல்ஹா லி இன்தக துக்ரா வதகப்பல்ஹா மின்னி கமா தகப்பல்தஹா. எவ்வளோ அழகான ஒரு துவா பாருங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவாக்கள் எல்லாமே சிறந்தது தான். துவாக்களில் சிறந்தது குர்ஆனுடைய துவாக்கள், துவாக்களில் சிறந்தது ஹதீஸில் வந்த துவாக்கள். நம்ம அதனுடைய கருத்தையாவது விளங்கி உலமாக்கள் மூலமாக தெரிந்து அந்த கருத்துக்களை நாம் துவா செய்யணும். எல்லாம் அல்ல அல்லாஹ் இந்த ரமலானுடைய இறுதி பத்து நாட்களை அவனுக்கு பொருத்தமான அமல்களை கொண்டு கழிக்க தௌஃபீக் செய்வானாக. எல்லா விதமான தேவையற்ற விஷயங்களை விட்டு பாதுகாப்பானாக. சங்கை மிகு லைலத்துல் கத்ரை அடைய பெற்ற நல்லோர்கள் கூட்டத்திலே நம் அனைவரையும் சேர்த்தல்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பி.